ரயிலில் மோதி பாடசாலை மாணவன் உயிரிழப்பு. கம்பஹா ரயில் நிலையத்திற்கு அருகில் நேற்றிரவு ரயிலில் மோதி பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கம்பஹா தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கம்பஹா பிரதேசத்திலுள்ள பாடசாலை ஒன்றில் தரம் 11இல் கல்வி கற்கும் 16 வயதுடைய மாணவனே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பாடசாலை மாணவன் கம்பஹா பகலகம பிரதேசத்தை சேர்ந்தவர் ஆவார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பஹா தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாணவியிடம் பேச ஆசிரியருக்கு அழைப்பு. வவுனியாவில் ஆசிரியர்கள் புறக்கணிப்பு. வவுனியா வீரபுரம் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் ஆசிரியர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த வாரம் பாடசாலையில் உயர்தர மாணவர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது இளைஞர் ஒருவர் ஆண் ஆசிரியர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி மாணவி ஒருவரிடம் பேச வேண்டும் என தெரிவித்தார். இதற்கு ஆசிரியர் மறுப்பு தெரிவித்த நிலையில் அதனால் ஏற்பட்ட முரண்பாட்டினால் அன்றைய தினம் மாலை மேற்படி ஆசிரியர் தங்கியிருந்த வீட்டுக்கு சென்று குழு ஒன்று ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்தியது. இதனை அடுத்து ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் நேற்று மாலை 3 இளைஞர்கள் செட்டிக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பிள்ளையானுக்கு சிஐடியினர் கடும் உத்தரவு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை நாளை வாக்குமூலம் வழங்குவதற்கு ஆஜராகுமாறு சிஐடியினர் உத்தரவிட்டுள்ளனர். சேனல் 4இன் வீடியோவில் பிள்ளையானின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறித்து அவரது வாக்குமூலத்தை பெறுவதற்காகவே சிஐடியினர் அவரை அழைத்துள்ளனர். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் முன்னாள் பேச்சாளர் ஆசாத் மௌலானா சேனல் 4இல் கூறியமை தொடர்பாக பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம் இந்தியா தீவிர நாட்டம். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை 21 உறுப்பினர்களுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இது உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சர்வேஸ்வரன் தெரிவித்தார். இதன் மூலமாக பல்வேறு நிதி வீண் விரயங்களை தடுக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம் தொடர்பிலும் இலங்கை குறித்து இந்தியாவின் அடுத்த கட்ட நகர்வு தொடர்பிலும் பேராசிரியர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.